அறம் சார்ந்த சிறுகதை போட்டியை நடத்தும் மஸ்ஜித் சேவை குழுவிற்கு என் அன்பான வணக்கங்கள். நான் கோவை மாவட்டத்திலிருந்து பேச்சாளர் வளர்மதி. நாம் ஒருவருக்கு உபதேசம் சொல்வதை விட, ஒரு நீதியை சொல்வதை விட, ஒரு கதையை சொல்லி அதற்கு நீதியை சொன்னால் மக்கள் மனதில் பசுமரத்தாணி போல பதியும். இதை பெரும் பெரும் புலவர்கள், ஞானிகள் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது மஸ்ஜித் சேவை குழு செய்வதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. முதலில் அறம் என்றால் என்ன? அதாவது அரு கூட்டல் அம், அறம். ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் வாழக்கூடாது, இவை செய்ய வேண்டும், இவை செய்யக்கூடாது என்று வரையறுக்கப்பட்டதுதான் அறம். அதாவது தீயனவற்றை அறுத்து தள்ளி நல்லனவற்றை ஏற்று போற்றுவதுதான் அறம். நான் அறத்தை பற்றி நூலகங்களில் ஒரு 10 புத்தகங்களில் படித்தேன். பிறகு வீட்டிற்கு வந்து தொலைக்காட்சியில் அறம் சார்ந்த கதைகளை பார்க்கலாம் என்று பார்த்தேன். அப்பொழுது என் மகள் UKG படித்துக் கொண்டிருக்கிறாள். அவளும் சோட்டாபீம், டோரா போன்ற கதைகளை பார்த்து கொண்டிருப்பாள். அப்பொழுது நான் அறம் சார்ந்த கதைகளை பார்க்கும் பொழுது அவளும் அமைதியாக உட்கார்ந்து பார்த்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். சிறிது நேரம் நான் பார்த்து முடித்த பிறகு நீ உனக்கு வேண்டியதை மாற்றிக்கொள் என்று நான் கிளம்பிவிட்டேன். சிறிது நேரம் கழித்து வந்து பார்த்தேன். அவள் அறம் சார்ந்த கதைகளில் அதில் வரும் வேறு திருக்குறள், ஆத்திச்சூடி போன்ற வேறு வேறு அறம் சார்ந்த கதைகளையே அவள் பார்த்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அப்படி என்றால் அறம் எங்கே வென்றது? மஸ்ஜித் சேவை குழு நடத்தும் அறம் சார்ந்த சிறுகதை போட்டியில் நான் வென்றேன் என்று சொல்வதை விட என் வீட்டில் என் குழந்தை அறம் சார்ந்த கதைகளை பார்த்து அவள் நாளைய வாழ்க்கையில் அந்த அறம் சார்ந்த கதைகளை பயன்படுத்தி அவள் வென்று விடுவாள் என்று நான் நினைத்தேன். அப்பொழுதுதான் நான் வென்று விட்டேன் என்று உணர்ந்தேன். எடுத்துக்காட்டாக என் வாழ்வில் நடந்த ஒரு சிறு கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். தலைப்பு தர்மமே நிறைவாழ்வு.
நானும் என் தோழியும் கல்லூரி படிக்கும் காலத்தில் பேருந்திற்காக காத்திருப்பது உண்டு. அப்பொழுது நாங்கள் சுவாரஸ்யமான சில விஷயங்களை பேசிக்கொள்வோம். அப்பொழுது அவள் என்னிடம் கேட்டாள், மனிதன் என்றால் என்ன என்று கேட்டாள். அதற்கு நான் சொன்னேன், மனசாட்சிப்படியே நடப்பவனே மனிதன் என்று கூறினேன். அதற்கு மனசாட்சியா, யாரிடம் உள்ளது மனசாட்சி என்று கேட்டாள். அப்படியென்றால் அதற்கு எனக்கு பதில் தெரியவில்லை, நீயே சொல்லு என்று சொன்னேன். அப்பொழுது மனிதன், மணி கூட்டல் தன், மணி என்றால் பணம், பணம் உள்ளவன்தான் இப்பொழுதும் மனிதனாக இருக்கிறான், பணம்தான் வாழ்க்கையை மனிதனாக உருவாக்குகிறது என்று சொன்னாள். அதற்கு நான் இது ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய சத்தம் என் காதில் விழுந்தது. உடனே நானும் என் தோழியும் என்னவென்று ஓடிப்போய் பார்த்தோம். அப்பொழுது அண்டை வீட்டாரின் மகன் ஒருவன் இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்து பேருந்தின் மீது மோதியதில் பெரும் விபத்து ஏற்பட்டது. உடனடியாக அருகில் இருக்கும் அனைவரும் சேர்ந்து அவரை மருத்துவமனையில் கொண்டு சென்று அனுமதித்தோம். விரைவாக அவர்களது பெற்றோர்களுக்கும் தகவலை தெரிவித்தோம். அவர்கள் ஓடி வந்தார்கள். அவர்களது அம்மா, எனது ஒரே செல்ல மகன், ஆசையாசையாக வளர்த்தேன், இப்படியாகி விட்டதே, இறைவா உனக்கு கண்ணே இல்லையா, என் மகனை எப்படியாவது காப்பாற்று என்று கதறினார். சிறிது நேரம் கழித்து மருத்துவர் வெளியே வந்தார். என்னை மன்னித்து விடுங்கள், உங்கள் மகன் மூளைச்சாவு அடைந்து விட்டான், இனி எங்கள் கையில் ஒன்றும் இல்லை என்று சொன்னார். ஒரு கணம் அவர்களுக்கு இதயம் நின்று போனது போல் உணர்ந்தார்கள். சிறிது நேரத்தில் யோசித்த பிறகு, என் மகன் இறந்து விட்டான், ஒன்று புதைக்கப்பட வேண்டும் அல்லது எரிக்கப்பட வேண்டும், ஆனால் அவனது உடல் உறுப்புகளும் வீணாகி விடுமே என்று எண்ணினார்கள். உடனடியாக அவனது உடல் உறுப்புகளை தானமாக வழங்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இப்பொழுது அவனது இதயம் ஒரு பெண்ணிற்கு பொருத்தப்பட்டு துடித்து கொண்டிருக்கிறது. அவனது கல்லீரல் இன்னொருவருக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறது. அவனது சிறுநீரகங்கள் 2 பேரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அவனது கண்கள் ஒருவருக்கு பார்வையை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து அந்த பெற்றோர்கள் இந்த சமூகத்தில் இன்றைய காலத்தில் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனைவரும் இந்த கதையை உதாரணமாக கொண்டு முடிந்த அளவு தான தர்மங்களை செய்ய வேண்டும். தானம் என்றால் நாம் கொடுப்பது, தர்மம் என்றால் மற்றவர்கள் கேட்கும் பொழுது நாம் கொடுப்பதுதான் தர்மம். ஆகவே இதைத்தான் திருவள்ளுவர் ஒல்லும் வகையான் அறவினை ஓதாதே செல்லும் வாயெல்லாம் செயல் என்று கூறியிருக்கிறார். அதாவது மனிதன் தர்ம காரியங்களை கால நேரம் கருதாமல் முடிந்த அளவு செய்ய வேண்டும், அதுதான் தர்மம் நிறைவாழ்வு தரும் என்று அவர் கூறியிருக்கிறார். ஆகவே நாம் அனைவரும் சேர்ந்து திருக்குறள், திருக்குரான், நபிமொழிகள், நாலடியார், ஆத்திச்சூடி போன்ற எண்ணற்ற நூல்கள் இருக்கின்றன. அவை அனைத்தையும் படித்து இன்றைய கால இளைஞர்கள் நாளைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நாளைய சமுதாயம் நம் கையில் இருக்க வேண்டும். முயற்சித்து பாருங்களேன், முடியாமல் போகாது. வாழ்வது ஒரு முறைதான், வாழ்த்தட்டும் தலைமுறை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.